பழங்கள் பற்றிய அனைத்து கனவு பலன்களை காண்போம். பழங்களை சாப்பிடுவது போல நீங்கள் கனவு கண்டால் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கும் சொத்தினையும் செல்வத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க முற்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். மன மாற்றம் அடைந்து அந்த செயலை நீங்கள் நிறுத்திவிட வேண்டும். உங்களுக்கென வேலை வாய்ப்பு அல்லது வருமானம் பெறும் ஒரு தொழிலை மேற்கொண்டு அதனால் கிடைக்கும் பயனை மட்டுமே உங்களுடைய செலவுகளுக்காக பயன்படுத்த வேண்டும். இதை செய்யாவிட்டால் முன்னோர் சேர்த்து வைத்த சொத்துக்களும் வீண் விரயமாகிவிடும். உங்களுக்கென ஒரு வருமானமும் இல்லாமல் போய்விடும். கடன்பட்டு வறுமை சூழலில் வாழ நேரிடும். ஒரு பழக்கூடையை உங்கள் கனவிலே நீங்கள் காண நேர்ந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என இது நாள் வரை நீங்கள் செய்து வந்த முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான பக்குவ நிலையை அடைந்திருக்கிறது என்று அர்த்தம். கொஞ்சமும் தாமதிக்காமல் தீவிரமாக செயற்பட்டு உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற நடவடிக்கை எடுங்கள். நீங்கள் யாரோ ஒருவருக்கு பழங்களை அன்பளிப்பாக தருகிறீர்கள் என்று கனவு கண்டால் நீங்கள் உங்களிடம் உதவி கோரி வருபவர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யும் மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சொந்த நலன் கருதாமல் பிறருக்கு உழைப்பதே உங்கள் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கும். உங்களிடம் செல்வமும் செழுமை அமையாவிட்டாலும் பொருளாதார கஷ்டம் இருக்காது. உங்கள் வாழ்க்கை தேவைக்கேற்ற வருமானம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். வாழ்வில் எந்த சிக்கலும் இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ்க்கையை நடத்துவீர்கள். பழங்கள் கனவில் வந்தால் நல்ல சகுனமாகும். நமக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும் என்று அர்த்தம். பழங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுப்பது போல் கனவு கண்டால் உங்களின் சந்தோஷத்தை பங்கு போட இன்னொரு நபர் வந்து கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம். பழங்களை வெட்டுவது போல் கனவில் வந்தால் மனதில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் மறைய போகிறது என்று அர்த்தம். நாவல் பழம் கனவிலே வந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பணம், புகழ், செல்வம், செல்வாக்கு உயரும் என்று அர்த்தம். நாவல் பழத்தை பறிப்பது போல் கனவு கண்டால் உங்கள் மனதில் நினைத்து இருந்த காரியங்கள் சில தடைகளுக்கு பிறகு நடக்கும் என்று அர்த்தம். ஆரஞ்சு பழம் கனவிலே வந்தால் எதிர்பாராத பொருள் இழப்பு ஏற்படும். ஆரஞ்சு பழத்தை கனவில் கண்டால் பொருள் இழப்பு ஏற்படலாம். நோய் அல்லது விபத்தினால் காயங்கள் உண்டாகலாம்.
கொய்யா பழம் கனவில் வந்தால் மிகவும் நல்லதாகும். கொய்யா பழம் சாப்பிடுவது போல் கனவு வந்தால் நோய்கள் விலகும், தொழில் மேன்மை அடையும் என்று அர்த்தம். பழங்கள் நிறைந்த செடி அல்லது மரம் உங்கள் கனவிலே வந்தால் புதிய சொத்து சேர்க்கையும் புது வாரிசும் உண்டாகும் என்று அர்த்தம். பழங்கள் உள்ள மரம் கனவில் வந்தால் நீங்கள் ஆரம்பிக்கும் செயல்களில் நல்ல பலன்கள் உண்டாகும் என்று அர்த்தம். மாதுளை பழத்தை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் கெட்ட சம்பவங்கள் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். வாழைப்பழம் கனவில் வந்தால் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ அல்லது உங்களுக்கோ அழகான பெண் குழந்தை பிறக்கலாம் என்று அர்த்தம். திராட்சை பழத்தை கனவில் கண்டால் மனதிலும் உடலிலும் புது உற்சாகம் ஏற்படும் என்று அர்த்தம். பழங்களை கனவில் கண்டால் நல்ல சந்தர்ப்பம் ஒன்று உங்களை தேடி வரும் என்று அர்த்தம். கிவி பழத்தை கனவில் கண்டால் மனசோர்வு நீங்கி புத்துணர்வு பெற வேண்டும் என்று அர்த்தம். ஈ மொய்த்த பழங்கள் கனவில் வந்தால் செய்யும் வேலைகளில் மோசமான முடிவுகள் ஏற்படும் என்று அர்த்தம். பலாப்பழம் கனவில் வந்தால் பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். சீதாப்பழம் கனவில் வந்தால் ஆன்மீக எண்ணங்கள் அதிகம் தோன்றப் போகிறது என்று அர்த்தம். நீங்கள் ஏதாவது பழங்களை கனவில் கண்டால் இது நாள் வரையில் நீங்கள் செய்து வந்த முயற்சிகள் எல்லாம் பலன் அளிப்பதற்குரிய காலம் விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த சமயத்தில் மனம் தளராதீர்கள். எப்பாடுபட்டாவது எடுத்த காரியங்களை நிறைவேற்ற முயலுங்கள். நீங்கள் முழுமையான வெற்றி அடைவீர்கள். நீங்கள் பிறரிடமிருந்து பழங்களை பெற்றுக்கொள்வது போல் கனவு கண்டால் உங்களுடைய முயற்சி சிறிதும் இல்லாமலே நீங்கள் சில பெரிய லாபங்களை அடைய போகிறீர்கள். அதாவது உங்களை அறியாமலே சிலர் உங்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த லாபங்களை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் சுயமாக பாடுபட வேண்டும். இல்லாவிட்டால் அவற்றை உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடலாம். நீங்கள் பழங்களை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வருங்காலத்தில் சில முக்கியமான தேவைகளுக்கு என்று ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை நீங்கள் இப்போது எடுத்து செலவு செய்வதற்கான தூண்டுதல் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அல்லது நல்ல கிரேக்கியான விலை கிடைக்கிறது என்பதற்காக சில பழமையான சொத்துக்களை நீங்கள் விற்றுவிட வேண்டும் என்று எண்ணக்கூடும். இவ்விரு காரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. செய்தால் வருங்காலத்தில் மிகவும் வருத்தப்படக்கூடிய நிகழ்வு ஏற்படலாம். நீங்கள் வருங்காலத்தில் வருந்துவீர்கள். நாம் காணும் கனவுகள் என்ன நேரத்தில் பலிக்கும் என்பதை காண்போம்.
ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சில கனவுகள் நமக்கு எப்பொழுதாவது வரும். அத்தகைய கனவுகள் எந்த நேரத்தில் நாம் காண்கிறோம் என்பதை குறித்து கொள்ள வேண்டும். ஒரு சில கனவுகள் நமக்கு மறந்துவிடும். அப்படி நமக்கு மறந்து போகும் கனவுகள் பலிக்காது என்கிறது பஞ்சாங்கம். நம் நினைவில் சில கனவுகள் அப்படியே இருக்கும். அது போன்ற கனவுகள் தான் குறிப்பிட்ட காலத்திற்குள் பலிக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. அவைகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியவையாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்களை எச்சரிக்கை செய்வதாக இருக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு நாம் வீடு கட்டுவதாக இருந்தால் எதிர்காலத்தில் வீடு கட்டுவோம், அது எத்தனை நாட்களுக்குள் நடக்கும், எத்தனை வருடத்திற்குள் நடக்கும் என்பதை நாம் காணும் கனவின் நேரத்தை பொறுத்து அமையுமாம். மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து எட்டு இருபத்தி நான்கு மணிக்குள் நீங்கள் காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்குள் நடக்குமாம். அதுபோல் எட்டு இருபத்தி நான்கு மணியிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் நீங்கள் காணும் கனவானது மூன்று மாதத்திற்குள் பலிக்குமாம். இரவில் தூங்கும்போது பத்து நாற்பத்தெட்டு மணியிலிருந்து ஒன்று பனிரெண்டு மணிக்குள்ளாக நீங்கள் காணும் கனவு ஒரு மாதத்திற்குள் நடக்குமாம். ஒன்று பனிரெண்டு மணியிலிருந்து விடியற் காலையில் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரை நீங்கள் காணும் கனவுகள் பத்து நாட்களுக்குள் பலிக்குமாம். மூணு முப்பத்தி ஆறு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் காணும் கனவு அது உடனடியாக நடைபெற நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக பஞ்சாங்க சாஸ்திரம் கூறுகிறது. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு என்பதை நாம் அறிவோம். பகல் கனவு கண்டிப்பாக பலிக்காது. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.